தமிழகத்தில் கல்பாக்கம், மீனம்பாக்கம், ஆவடி உள்ளிட்ட இடங்களில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர். இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் நடுவண் உள்துறை அமைச்சகம் நேற்று ஆணையிட்டது. போர்க்காலங்களின் போது வெளிநாட்டு போர் வானூர்திகள் நுழைந்தால் எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படுவது வழக்கம். நாளை நடைபெற உள்ள ஒத்திகையின் போது இதேபோல எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படும். பாதுகாப்பான இடங்கள் குறித்து பொதுமக்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், எச்சரிக்கை ஒலிக்கும் போது அந்த இடங்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக செல்வது குறித்த அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்றும் நடுவண் அரசு தெரிவித்துள்ளது. மேலும் போர்க்காலங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து தன்னார்வலர்கள் மற்றும் மாணவ மாணவியருக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அணுமின் நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் வசிப்போர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து சிறப்பு பயிற்சி வழங்க வேண்டும். தாக்குதல் நடைபெறும் பகுதிகளிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறுவது, பதுங்கு குழிகள் மற்றும் சுரங்கப் பாதைகளில் பாதுகாப்பாக தங்கியிருப்பது குறித்து மக்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என நடுவண் உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடைபெற்ற போது நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகை நடத்தப்பட்டது. தற்போது ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் கல்பாக்கம், மணலி, மீனம்பாக்கம், ஆவடி ஆகிய இடங்களில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது.